ராஜிக்கு கிரீன் சிக்னல் கொடுத்த பாண்டியன் தங்கமயிலுக்கு அடுத்த ஆப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ சரவணன் வச்ச செக். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ பாண்டியன் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு பொறுப்பான தலைவராகவும் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு பார்த்து அதன்படி செயல்பட்டுட்டு வராரு. அதனால தான் அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ஒற்றுமையாக இருந்துட்டு வருது. அப்படிதான் இப்போது பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பான குடும்ப தலைவர் அப்படிங்கிறத நிரூபித்து காமிச்சிருக்கிறாரு. அதாவது ராஜிக்கு தான் சம்பாதிச்சு தனக்கான செலவுகளை தானே பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதனால் தனக்கு தெரிஞ்ச டியூஷன் விஷயத்துக்கு எப்படியாச்சும் மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கோமதியை டார்ச்சர் பண்ணி பெர்மிஷன் கேட்க வச்சாங்க. ஆனால் அந்த முயற்சி சரியாக எடுபடலை. அதனால் இனி யாரையும் நம்பாமல் நாமளே களத்தில் இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கிட்ட கிளியர் கட்டாக பேசுறதுக்கு துணிந்துட்டாங்க ராஜி. ஸோ அந்த வகையில் பாண்டியன் கிட்ட, மாமா நான் டியூஷன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன், நீங்கள் ஒன்றும் அந்த காலத்து ஆட்கள் மாதிரியெல்லாம் பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஆள் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் என்னை யோசித்து என்னோட ஆசையை நிறைவேற்றுற விதமாக எனக்கு டியூஷன் எடுக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக பாண்டியன் கிட்ட கேட்டுட்டாங்க. இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் பாண்டியன் கடைக்கு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா கடைக்கு போன பாண்டியன் ராஜி சொன்னது சரிதான் அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு திரும்ப வீட்டுக்கு வராரு. ஸோ வீட்டுக்கு வந்த நிலையில ராஜியை கூப்பிட்டு மனசில் பட்டதை நீ தெளிவாக சொல்லிட்ட, அதனால் நானும் நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ ஆசைப்பட்ட மாதிரி டியூஷன் எடுக்கிறதுக்கு நான் முழு சம்மதத்தையும் கொடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ராஜியோட சந்தோஷத்தை நிறைவேற்றிட்டாரு. இதை கேட்ட ஒட்டுமொத்த குடும்பமுமே அதிர்ச்சியில் சந்தோஷம் அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே தான் சரவணன் வந்துட்டு ஒரு செக் வைக்க போகிறாரு. ஏற்கனவே மீனா வேலை பார்க்குறாங்க, இப்போ ராஜியுமே வேலை பார்த்து ராஜிக்குண்டான செலவுகளை பார்க்குறதுக்கு முடிவெடுத்துட்டாங்க. அதனால் தங்கமயில் கிட்டையும் நீயும் டபுள் டிகிரி படிச்சிருக்கல, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், உன் படிப்புக்கு தகுந்த வேலையை தேடி உனக்கான சின்ன சின்ன செலவுகளை நீ பார்க்குறதுக்கு முயற்சி எடு அப்படிங்கிற மாதிரி தங்கமயில் கிட்ட சொல்ல போகிறாரு. இதனால் தங்கமயில் அடுத்ததாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிட்டே தவிக்க போகிறாங்க. ஆனால் படிப்பும் கிடையாது, வேலைக்கும் போக முடியாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் அடுத்த ஒவ்வொரு நிமிஷமுமே அல்லல் பட போகிறாங்க தங்கமயில். ஸோ அந்த வகையில் சரவணன் கிட்ட வீட்டு வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளித்து வீட்டில் இருக்கும்படியாக தான் அவங்க கண்டிப்பாக பிளான் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலாக ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தங்கமயிலுடைய கேரக்டர் ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற கேரக்டராக இருக்கும். ஸோ அதனால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தங்கமயில் கேரக்டரை பயங்கரமாக வெறுத்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தங்கமயில் ரொம்பவே திருந்தி மீனா, ராஜீவ் அண்ட் அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லார் கூடவுமே ரொம்பவே ஒன்றித்து போயிட்டாங்க. அதே போல் இது நான் வேறு குடும்பம், நம்ம புருஷன், மாமனார், மாமியார்லாம் பிரித்து நம்ம கூட வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காம எல்லாருமே ஒன்றா இருக்கணும். ஸோ வந்துட்டு ராஜிக்கு ஒரு பிரச்சனையோ இல்லை மீனாவுக்கு ஒரு பிரச்சனையோ அப்படின்னா அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலுமே முயற்சி எடுக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ தங்கமயிலுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு பிடிக்கும்படியாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் தங்கமயில் இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளில் சிக்கிறதை பார்க்கும்போதே ரசிகர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயிலுக்காக வருத்தப்படுறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.